ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 12, 2025. புனர்பூசம் சோர்வுகள் நீங்கும். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு மனதில் உற்சாகம் மேலோங்கும். நீண்ட நாட்களாக இருந்த சோர்வும் மன அழுத்தமும் குறையும். புதிய முயற்சிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பணியிடம் முந்தைய வேலைப்பளுவால் ஏற்பட்ட சோர்வு இன்று குறையும். முக்கிய முடிவுகளை எடுக்க டுடே நல்ல நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். முயற்சிகள் சிறப்பாக நடந்து உயர் அதிகாரிகள் பாராட்டு அளிக்க வாய்ப்பு. தொழில் முந்தைய தடைகளை சமாளிக்கும் சக்தி ஏற்படும். புதிய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். கடன் செலுத்தும் திட்டங்களை உருவாக்கலாம். குடும்பம் குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். துணைவர் மற்றும் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பார்கள். உடல் நலம் நீண்ட நாட்களாக இருந்த உடல்நல பிரச்சனைகள் குறையும். உடல் உற்சாகம் மேலோங்கும். அதிக வேலைப்பளு காரணமாக ஏற்படும் மன அழுத்தம் குறையும். பரிகாரம் சந்திர பகவானை வழிபடவும். பசுவுக்கு உணவு வழங்கவும். பூசம் மாற்றங்கள் உண்டாகும். இன்று பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழலாம். நீங்கள் எதிர்பார்த்திராத பட் நல்லவைகளாக இந்த மாற்றங்கள் இருக்கும். பணியிடம் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வேலைப்பளு அதிகரிக்கலாம், ஆனால் முடிக்க எளிதாக இருக்கும். முந்தைய பிரச்சனைகள் தீரும். உங்கள் வேலைக்கு கிடைக்கும் பாராட்டு உங்களை மகிழ்விக்கும். தொழில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பரிந்துரை செய்யப்பட்ட யோசனைகளை செயல்படுத்தலாம். தொழிலில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும். குடும்பம் குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணலாம். உறவினர்களுடன் ஏற்பட்ட மனவருத்தங்கள் நீங்கும். துணைவரின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளின் வளர்ச்சி தொடர்பாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடல் நலம் தொற்று நோய்கள் தொல்லை தராமல் இருக்க ஜாக்கிரதையாக இருங்கள். உணவுகளில் கட்டுப்பாடு அவசியம். உடல் பருமனை கட்டுப்படுத்த உடற்பயிற்சி செய்யவும். பரிகாரம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். அன்னதானம் செய்யவும். ஆயில்யம் கருத்துக்களில் கவனம். இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு எதையும் சொல்லும் முன் சிறிது யோசித்து செயல்படுவது நல்லது. உங்கள் கருத்துகள் டுடே முக்கியமான பலன்களை தரக்கூடும். பணியிடம் வேலைக்காக மற்றவர்களுடன் விவாதிக்க வேண்டி வரும். உங்கள் கருத்துக்கள் முக்கியமாக கருதப்படும். உங்கள் முயற்சிகள் டுடே உறுதியான முடிவுகளை தரும்.
முக்கியமான ஆவணங்களில் கவனம் தேவை. தொழில். நல்ல முதலீடுகள் செய்ய நல்ல நாள். உங்கள் யோசனைகள் தொழிலில் முன்னேற்றத்தை தரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். குடும்பம். குடும்ப உறவுகள் டுடே முக்கியமான இடத்தை பெறும். பிள்ளைகளின் எதிர்கால திட்டங்களைப் பற்றி ஆலோசிக்கலாம். துணைவியாருடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்யவும். உடல் நலத்தில் சிறு மாற்றங்கள் ஏற்படலாம், கவனம் தேவை. உணவுகளை சீராக எடுத்துக்கொள்ளவும். பரிகாரம். கணபதி ஹோமம் செய்யலாம். பகவதி அம்மன் வழிபாடு செய்யவும்.